வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி result முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சைபர் அறுபத்தி மூணு சைபர் அறுபத்தி மூணுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்தவரை நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டை பார்த்து நீங்கள் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் சைபர் தான் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக வந்து டார்கெட்டை வந்து வின் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி ரெண்டு நம்பர் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சைபர் வந்து நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். இருபத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம சைபரையும் ஒன்பதையும் நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் சைபர் அறுபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் சைபர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தால் வாழ்த்துக்கள். சி போர்டில் மூணாம் நம்பர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. சைபர் அறுபத்தி மூணு result. நம்ம ஆறாம் நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறோம். பதினாறு, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி ஒம்பது, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஒன்று, நாற்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் ஆறாம் நம்பர் வச்சிருக்கிறோம். ஆனால் நம்ம கொடுத்த வந்து மேட்ச் பண்ண நம்பர் கூட எதுவுமே செட் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நம்ம கொடுத்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு ஆறாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு ஹிட்டாக கொடுத்துருக்கு. ஸோ ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரே ஆறாம் நம்பரே நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சைபர் அறுபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நம்ம ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். பிசி வந்து இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. result பார்த்தீங்கன்னா சைபர் அறுபத்தி மூணு. இன்றைக்கி வந்து பிசி வந்து அறுபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுத்தது ஒரு அறுபத்தி ஒன்று கொடுத்தோம், ஒரு அறுபத்தி நாலு கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நம்ம கொடுக்கல. இன்றைக்கி வந்து பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மல் நானூற்றி இருபத்தி ஒன்று ட்ராகனோட கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து பதினாலு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள், ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து நாற்பத்தி ஒரு நாள், நாலு வந்து இருபத்தி ஏழு நாள், சைபர் வந்து பத்தொம்போது நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வந்து இருபது நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர் சைபர் அஞ்சு, சைபர் மூணு, சைபர் எட்டு, எண்பது, ஐம்பது, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தாறு, அறுபத்தெட்டு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னு எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுக்குற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் எண்பத்தாறு அறுபத்தெட்டு ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு சைபர் எட்டு எண்பது அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டில் மூணாம் நம்பர் வந்திருக்கு. அந்த மூணுக்கு பவர் எட்டாம் நம்பர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடித்தா அடித்த நம்பரே வரணும், அப்படி இல்லைன்னா அதோட பவர் வரணும் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்படி தான் வந்து எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. நம்ம கணக்கில் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் எட்டு மூணு வந்து நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கும் ஆல் போர்டில் எட்டு வருதா இல்லை மூணு வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னா சைபர் கிடச்சிருக்குது, அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் சைபர் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பவர் அஞ்சாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு பொறுத்தவரைக்கும் பவர் கேம் தான் ஆடுவாங்க. ஏதாவது ஒரு நம்பருக்கு பவர் அல்லது அப்படியே ரிட்டன் வந்து அதே நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு தான் கணக்கில் வருது. ஸோ பிசி பெஸ்ட்டு போர்டில் சைபர் அல்லது அஞ்சுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்க மாதிரி தோணுது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் எட்நூற்றி அஞ்சு, எட்நூற்றி மூணு, ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி எண்பது, எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி முப்பது, எட்நூற்றி முப்பத்தஞ்சு, ஐநூற்றி முப்பத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி எண்பத்தாறு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.